வணக்கம், நான் டாக்டர் ரேகா பாலகிருஷ்ணன், பாலகிருஷ்ணா ஐ ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன். உங்கள் கண்ணில் நீர் வடிகிறதா? இந்த நீர் வடிகிறது கண்டினியூஸாகவும் இருக்கலாம், இன்டர்மிட்டண்ட்டாகவும் இருக்கலாம். ஸோ அதுக்கு நிறைய காரணங்கள். மோஸ்ட் காமன் காஸ்னால் நீர் பையில் அடைப்பு. ஸோ இப்போ அது ஒரு அனாட்டமி நம்ம முதல்ல பார்த்துக்கலாம். இப்போ வந்து இது வந்து நேசோலாக்ரிமல் கிளாண்டுன்னு சொல்லுவோம். இந்த கிளாண்ட்லேருந்து நீர் உற்பத்தி ஆகும். அந்த உற்பத்தி ஆகிற நீர் வந்து நம்ம கண்ணுக்குள்ளே போயிட்டு நமக்கு சாதாரணமாக நீர் வெளியே வடியறதில்லை. ஏன்னா இந்த ரப்ப ஓரத்தில் சின்ன சின்ன ஓப்பனிங் ரெண்டு இருக்குது. அது வழியாக இந்த கெனாலிக்குலை வழியாக இந்த நீர் பை ஒன்று இருக்குது மூக்குக்கு சைடில், அது வழியாக மூக்கு வழியாக உள்ளே போயிட்டு நம்ம தொண்டைக்கு வரும். அதான் ட்ராப்ஸ் எல்லாம் போடும்போது நீங்கள் பார்ப்பீங்க, தொண்டைக்கு வந்துடுச்சுன்னு சொல்லுவீங்க. ஸோ இந்த பாத்வே பேட்டண்ட்டாக இருந்ததுன்னா தான் இருக்கணும், அதான் நல்லது. இப்போ இதில் பிளாக் எங்கேயாவது இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த வடிகிற நீர் வந்து நமக்கு வந்து இங்கேயே தேங்கி நின்றுடும். இங்கே பிளாக்குன்னா இங்கே தேங்கி நிற்கும். அப்போ என்ன ஆகும், அதுக்கு போக வழி இல்லை, அப்போ வெளியே நீர் வடியும். ஸோ இதுதான் ஒரு காரணம். அப்போ இதில் என்ன பல டெஸ்ட்டு பண்ணலாம். நம்ம வந்து வீட்டில் கொஞ்சம் நமக்கு தெரியறதுக்கு ஒரு டெஸ்ட், பிளாக் இருக்கா இல்லையா, இல்லை வேறு ஏதாவது காரணத்தினால நீர் வடியுதா, இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போ ரெண்டு டெஸ்ட்டு நம்ம பண்ணால் தெரிய வரும். ஒன்று வந்து ஜோன்ஸ் டை டெஸ்ட்டு. இப்போ இந்த மாதிரி ஃப்ளூரசன் ஸ்ட்ரிப் இருக்கும். இது வந்து ஒரு டை. இதில் வந்து நம்ம தண்ணியோ இல்லை ஆன்டிபயோட்டிக் ட்ராப்ஸ் ஊற்றிட்டு நம்ம கண்ணுக்குள்ளே வைக்கிறோம். அப்போ இந்த வடிகிற நீர் நம்ம மூக்கு வழியாக தொண்டைக்குள்ளே போதா இல்லை அது கண்ணிலேயே தேங்கி நிற்கிதா அப்படின்றதுக்கு ஒரு டெஸ்ட் இது. இப்போ நமக்கு அந்த நேசோலாக்ரிமல் கிளாண்டில் பிளாக் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இது வந்து இந்த டை வந்து மூக்குக்கு கீழே வரும். நம்ம இந்த மாதிரி ஸ்வாப் ஸ்டிக் எடுத்துகிட்டு நம்ம எப்படி ரப் பண்ணால் அந்த டை வந்து ஒரு எல்லோ கலராக இந்த இதில் தெரியும். அப்போ that means அந்த பாத்வே பேட்டண்ட்டாக இருக்குன்னு அர்த்தம். இது வரலன்னு வச்சுக்கோங்களேன், அப்படின்னா அதில் பிளாக் இருக்குது, வேறு காரணம்னால நீர் வடியில், பிளாக் இருக்கிறதுனால தான் நீர் வடியுது அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். இன்னொரு டெஸ்ட் வந்து இந்த கண்ணில் நீர் தேங்கி நிற்கும்போது என்ன ஆகுதுன்னா, இது மூக்கு வழியாக தொண்டைக்குள்ளே போகல இல்லையா, அப்போ அந்த நீர் வந்து நீர் பையிலே தேங்கி நின்று அது வந்து இன்ஃபெக்ட் ஆகி சீவாக மாறும். சீவாக மாறிட்டு நம்ம கண்ணில் தண்ணியும் வரும், சீவும் வரும், இதெல்லாம் சீவெல்லாம் வரும். அப்போ இது என்ன, இதில் வந்து நம்ம வந்து ரோப்லாஸ் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல நம்ம பிடிச்சி அழுத்தணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அந்த நீர் பையில் தேங்கி இருக்கிற அந்த நீர், இன்ஃபெக்டட் நீர் வந்து அப்படியே வெளியே வரும், ரீகர்ஜிடேஷன் சொல்லுவோம். அப்படி வந்தால் கூட அது உள்ளே நீர் தேங்கி நிற்கிது, பிளாக் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இதுக்கு வந்து காமன் ட்ரீட்மெண்ட் வந்து சாக் மசாஜ்.
ஸோ இதில் என்ன பண்ணுறோன்னா ஒரு 10 தடவையாவது 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மசாஜ் பண்ணணும். கீழே இருந்து இப்படி நல்லா அழுத்தி, இப்போ ஒரு டியூப்பில் ஒரு அடைப்பு இருக்குன்னா நம்ம வந்து அதை கசக்கி அந்த உள்ளே இருக்கிற டியூப்பில் இருக்க இது வந்து நீக்க பார்ப்போம், இல்லை உள்ளே ஏதாவது குத்தி எடுக்க பார்ப்போம். இப்போ அது வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம மசாஜ் பண்ணுறோம். ஸோ ரொம்ப மேலோடு இப்படி மசாஜ் பண்ணால் போகாது, நம்ம டீப்பாக இப்படி போய் மசாஜ் பண்ணி ஒரு 10 தடவை இது பண்ணணும், அட்லீஸ்ட் எவ்ரி 3 ஹவர்ஸ். இல்லை உங்கள் however you can do it, நீங்கள் அது பண்ணிக்கலாம் நீங்கள். ஆனால் மசாஜ் இம்பார்ட்டண்ட். இதில் மசாஜ்லேயே சில 90% ப்ராப்ளம்ஸ் குறையிறது உண்டு. இந்த மசாஜ் பண்ணியும் போகல அப்படின்னா தான் நம்ம சர்ஜரி பண்ணி அந்த நீர் போகிறதுக்கும் பாதை பண்ணி கொடுக்கறது உண்டு. புரியுதுங்களா? இப்போ அது வந்து டாக்ட்ரியோ சிஸ்டோ ரைனாஸ்டமி அப்படின்னு சொல்லுவோம், இல்லை டாக்ட்ரியோ சிஸ்டெக்டமி, இந்த நீர் பையை எடுத்து விட்டுருவோம், பாதை பண்ணி கொடுக்காம எடுத்து விடுறது. இந்த மாதிரி சில ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ வேறு காரணங்களும் உண்டு நீர் கண்ணிலேருந்து தண்ணி வடிகிறதுக்கு. இந்த ஏஜ் ரிலேட்டடாக தண்ணி வடியும் நிறைய பேருக்கு, நமக்கு வயசானவங்க வீட்டில் இருப்பாங்க. அது காரணம் நம்ம கண்ணை சுற்றி மசில்ஸ் இருக்குது, ஆர்பிகுலாரிஸ் ஆக்குலா அப்படின்னு ஒரு மசில் இருக்குது. அது வீக் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த ரப்ப ஓரத்தில் தான் அந்த சின்ன ஓப்பனிங் இருக்குது. இது வந்து நம்ம கண்ணோடு சேர்ந்து இருந்தால் உற்பத்தி ஆகிற நீர் வந்து அப்படியே கண்ணுக்குள்ளே போய் அந்த ஓட்டை வழியாக உள்ளே போய் நீர் அந்த மூக்குக்கு வழியாக போய் தொண்டைக்குள்ளே வந்துடும். இது வந்து இந்த மசில் வீக்காக இருக்கிறதுனால இந்த பாதை வந்து அந்த இவர்ஷன் ஆஃப் the lid அப்படின்னு சொல்லுவோம். அந்த லிட்டு வந்து கொஞ்சம் அப்படியே அப்ராக்சிமேட்டடாக இல்லாமல் இருக்கும்போது நீர் வெளியவே வடியுது. இது வந்து அந்த மசில்ஸை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா நிறைய சிம்பிள் மெத்தட்ஸ் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பாமிங் பண்ணலாம், அப்புறம் இந்த மாதிரி மசாஜ் பண்ணலாம், இது மாதிரி சுற்றி மசாஜ் பண்ணுறது, அதிலெல்லாம் மசில் ஸ்ட்ரென்தனிங் பண்ணலாம். பட் சப்போஸ் சம்டைம்ஸ் இதனாலேயே சரியாகலை அப்படின்னா நம்ம என்ன சர்ஜரி இருக்குது, அந்த அது வந்து ஆக்குலோபிளாஸ்டி இந்த எக்ட்ரோபியான்னு சொல்லுவோம். அது வந்து சர்ஜரி பண்ணி அந்த இதை வந்து அந்த மசிலை நம்ம கரெக்ட் பண்ணுறது ஒரு சர்ஜரி, அது இருக்குது, அது பண்ணிக்கலாம். சரி, அது அதர் காசஸ் வந்து இப்போ வந்து காமன் காஸ் வந்து இந்த லாக்ரிமல் கிளாண்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா நீர் தனியாக வடியும், அதுக்கு ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணிக்கணும். இல்லை நமக்கு வந்து ஃபிஃப்த்து நர்வ் தான் சப்ளை பண்ணுறது இங்கெல்லாம், அதில் ஏதாவது இரிட்டேஷன், அதாவது நம்ம கண்ணில் ஏதாவது ஒரு இரிட்டேஷன், ஒரு அலர்ஜினால் வரலாம், இல்லை ஒரு கண்ணில் ஃபாரின் பாடி இருந்தால் வரலாம், இல்லை ஒரு அடிபட்டதுனால கண்ணில் ஏதாவது இருந்தால் வரலாம். அது மாதிரி நிறைய காரணங்கள் அதர் டிசீசஸ்னால கூட கண்ணில் நீர் வடியலாம்.
அப்புறம் ரிஃப்ராக்டிவ் எரர் இருந்தால் கூட ஸ்ட்ரெயின் பண்ணி பார்க்கறதுனால கூட நீர் வரும் கண்ணிலேருந்து. ஸோ மெனி காசஸ் எல்லாம், இதுக்கெல்லாம் நீங்கள் உங்கள் டாக்டரை அணுகணும். என்ன காரணம்னு அவங்க கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். தண்ணி ரொம்ப வடிகிறது சென்ட்ரல் ப்ராப்ளம், அதாவது நம்ம ரொம்ப இமோஷ்னல் ஆகும்போது கூட தண்ணி வரும், அழறது, இதெல்லாம் வந்து that is a different cause. புரியுதுங்களா? இப்போ Balakrishna Eye Hospitalல இந்த சண்டே ஒரு செமினார் இதை பற்றி நடத்துவோம். உங்கள் டவுட்ஸ் எல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். எப்படி மசாஜ் பண்ணுறது, எப்படி இது வந்து வீட்டில் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட், வெயிட் மேனேஜ்மெண்ட்டை பற்றி கூட பேசுவோம். இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா இதை பற்றி ஜாஸ்தி தெரிஞ்சுக்கலாம். அത്രേ ഉള്ളൂ.
Karada scan reveals various defects of the body. Karada scan உடம்புல உள்ள குறைபாடுகளை எடுத்து காட்டுகிறேன். After taking history and counseling, therapy started. Take 2 level spoon of nutrition into a glass and add 300 ml of hot water into that and consume slowly. History கேட்டதில் அப்புறம் கவுன்சிலிங் கொடுத்து நமக்கு தெராப்பி ஆரம்பிக்கிறேன். 2 லெவல் ஸ்பூன் ஆஃப் நியூட்ரிஷன் எடுத்து ஒரு கிளாஸில் எடுத்து 300 ml hot water அதில் போட்டு அது கிராஜுவலாயிட்டு சிப்பு சிப்புசாய் ட்ரிங்க் பண்ண வேண்டியிருக்கு, குடிக்க வேண்டியிருக்கு. How can we prepare special nutrients? Depending on the body condition, take 300 ml of ordinary water or milk and add this to a juicer mixie jar and take 1 to 3 scoops of fiber, protein, special formula or any other special formula and put into the mixie jar and run the mixie for 15 seconds and take it out and consume immediately. சரியான ஒரு முழுமையான நியூட்ரிஷன் நமக்கு எப்படி தயார் பண்ண முடியும்? ஓரோ வியாதியை பொறுத்து 300 மில்லி சாதாரண தண்ணியோ பாலோ எடுத்து ஒரு ஜூஸர் மிக்சி ஜாரில் போடவும். அதுக்கப்புறம் 1 முதல் 3 வரை scoops of protein, fiber or special formula or shake அதை எடுத்து ஜூஸர் மிக்சி ஜாரில் போட வேண்டும். அது 15 செகண்டு ஓட்டி அதில் அப்புறம் அதை தயார் பண்ணி ஒரு கிளாஸில் எடுத்து அதை சீக்கிரம் சாப்பிட வேண்டியிருக்கு. Other than the weight management, we are giving special nutrition and care for the eye health, men's health, women's health, fertility in life, skin and body care, And energy products are there, sports and nutritious foods, children health problem, digestive medicines, bone and joint health, cardiovascular problem, diabetes, blood pressure, ulcer problem, thyroid, weight loss, weight gain, nerves problem, mental stress and period problem, PCOD, heart problem, skin problem, sleeping disorder, infertility problem, joint pains. Okay, எல்லா வியாதிகளுக்கான சத்துணவும் கொடுக்கப்படும். சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, ulcer problem, thyroid problem, weight ஜாஸ்தி இருந்தால் அதனுள்ளது, வெயிட்டு கம்மியான அதனுள்ளது, நர்வு ப்ராப்ளம் இருக்குள்ளவருக்கு, mental stress, periods problem, PCOD, heart problem and skin problem, sleeping disorder, infertility problem, joint pain, இதற்கெல்லாம் அந்த மருந்து கொடுக்கப்படும். நியூட்ரிஷன் கொடுத்து எல்லாம் சரிப்படுத்தலாம். Sitting in Vajrasana, showing the Chinmudra, Chinmaya Mudra, Adi Mudra, Brahma Mudra and Narasimha Mudra. And keep your both hands back side and bend forward. This is called Shashankasana or Mahamudra. Then take the hands forward, but keep in Chin Mudra, bend forward. This is called Mandukasana. Mandukasana, the benefits are it is good for hypertension, backache and sexual power. வஜ்ராசனத்தில் உட்கார்ந்து கொண்டு சின்முத்ரா, சின்மயமுத்ரா, ஆதிமுத்ரா, பிரம்மமுத்ரா, நரசிங்கமுத்ரா എന്നിവ കാണിக்கிறேன். ரெண்டு கையும் பின்னாடி கொண்டு வந்து இடது கை வலது கை பிடிச்சு முன்னாடி பெண்ட் பண்ணவும். இது சசாங்காசனா ஒரு மகாமுத்ரா என்று கூறும். அப்புறம் இந்த கையை முன்னாடி கொண்டு வந்து அதை ரைஸ் பண்ணி கை முன்னாடி வந்து சின்முத்திரையில் வச்சு முன்னாடி ஃபார்வர்ட் பண்ணலாம். This called Mandukasana. ഇതിൻ്റെ ഗുണങ്ങൾ, ഈ ആസനങ്ങളുടെ ഗുണങ്ങൾ BP control ആക്കിയിടും, low back ache, sexual power, இதெல்லாம் நல்லது. Neuromuscular breathing exercises, the massage of the back side of the body and sectional breathing and palming of the eye, massage of the face, massage of the ear, eye, nose, clockwise and anti-clockwise direction, and you have to hold that tragus lobe, pull forward, backward, etc. இது ஒரு மூச்சு பயிற்சி, மசில் அண்ட் மூச்சு பயிற்சி. கண்ணு உடம்புൻ്റെ பேக்கில் மசாஜ் பண்ணவும், ஃபேஸு, நியரு, நோஸு இதெல்லாம் மசாஜ் பண்ணவும். Clockwise and anti clockwise direction massage பண்ணலாம். காதிൻ്റെ ட்ராகஸ், லோபஸ் எல்லாம் பிடிச்சு புல் பண்ணி மசாஜ் பண்ண வேண்டியிருக்கு. அண்ட் இயர் பிப்பில் விரலி வச்சு clockwise anti clockwise direction பண்ண வேண்டியிருக்கு. ഇതിൻ്റെ what is the advantages? It will produce circulation of the area. It will give good health for the skin, ear, nose, and you have to do massage in the temple of the head. தலையோட ரெண்டு சைடுள்ள டெம்பிள் ஏரியாவில் நல்லா massage clockwise and anti clockwise டைரக்ஷனில். So the area will become very healthy, Blood circulation will be improved, various diseases will be reduced, hearing problem will be reduced, and circulation, and there will be brightening of the face, and it's a good exercise. கை வயറിலும் காதிலும் வச்சு எக்ஸசைஸ் பண்ணும்போது லங்ஸில் லோப்ஸ் ஸ்ட்ராங் ஆகிடும். Warm up and stretching exercises, various types of tiger stretches, tiger and neck stretch, Vajrasana, Shashankasana, Mandukasana, Mahamudra. By doing these exercises, it will prevent cervical spondylitis, backache, various types of spondylitis. இந்த எக்ஸசைஸ் பண்ணதுனால உடம்பில் உள்ள ஆர்த்ரைட்டிஸ், cervical spondylitis എന്നിവ குணமடைகிறார். Back stretch is good for the spinal cord and vertebral column related diseases. Back stretch பண்ணதுனால இந்த முதுகுவலி, நட்டல் இதில் உள்ள കേടുപാടുകൾക്ക് வராமல் இருக்கணும், வந்ததுக்கப்புறம் அதில் சிகிச்சை பண்ணதுനും உதவியாயிடும். Figure of 8 forward and backward walking. 8 நம்பറിൻ്റെ ഷേപ്പിൽ മുന്നാടി പിന്നാടിയും നടக்க வேண்டும். இது it's a wholesome exercise. இது பண்ணதுனால நம்ம vertical column, legs, back, neck, everything is getting exercises. நல்ல blood circulation, relaxation, everything is good. நல்ல எக்ஸசைஸ், ஜாயின்ட்ஸுகளுக்கெல்லாம் இது நல்லது தான், எல்லாரும் பண்ண வேண்டியிருக்கு. ஸ்ட்ரைட் பேக்வேர்டு வாக்கிங், வளையாமல் பின்னாடி நடக்க வேண்டும். இப்படி நடக்கும்போது யூஸ்வலி பண்ணாதான் மசில்ஸ் எல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த் கிடைக்கும். Unusual muscles will be strengthened by this procedure. Side jogging and walking, സൈഡിലേക്ക് നടക്കുകയും ഓടുകയും பண்ண வேண்டும். இது is a wholesome exercise, നല്ലൊരു എക്സസൈസാണ്. All parts of the body will be exercised. Waist twisting to both side, இந்த இடுப்பு ரெண்டு சைடுலேக்கும் மூவ் பண்ணி இது நல்ல ஒரு எக்ஸசைஸ் தான். Jogging lower, middle and upper, காலு கீழே, மத்தியம், மேலே அப்படி வச்சு ஜோக்கிங் பண்ணலாம், நல்ல ஒரு எக்ஸசைஸ் தான். Various bull worker exercise by standing, നിന്നുകൊണ്ട് ബുൾ വർക്കർ എന്ന കരുവി വെച്ച് പലവിധமான பயிற்சி നമ്മൾ பண்ணலாம். So front, back, up, lower, முன்னாடி பின்னாடி, ஓகே, அந்த ரெண்டு கையும் பிடிச்ச ஸ்ட்ரெச்சிங்கு, கீழே மேலே, അങ്ങനെ பலவிதமான எக்ஸசைஸ் பண்ணலாம். அப்போ இது will strengthen the shoulder, hand, etcetera. Bull worker exercises by sitting in the knee or sitting on the floor, various exercises. அந்த தரையில் உட்கார்ந்து, அதே மாதிரி அந்த முட்டியில் உட்கார்ந்து புல் வாக்கர் பயன்படுத்தி பண்ண வேண்டிய எக்ஸசைசஸ். இதுவும் அதே மாதிரி இடுப்பு, காலு, கை நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுத்துரும். Bull worker exercise by sitting on chair, cot, etcetera. சேரிலும் கோட்டிலும் உட்கார்ந்து பண்ண வேண்டிய bull worker exercises. We can do many exercises by stretching, elonging, lifting the leg on the sideways, and it will give strengthening. Use chest expander, which is equal to bull worker. We can use it for various exercises. இந்த chest expander வச்சுட்டு bull worker மாதிரி பலவிதமான எக்ஸசைஸ் பண்ணலாம். ஃப்ரண்ட்டு, பேக்கு, சைடு எல்லாம் பண்ணலாம். We can do exercise front, back, front. It will give strength through the elbow joint, fingers and whole of the chest and everything. Chest expander exercise by sitting. உட்கார்ந்து கொண்டு செஸ்ட் எக்ஸ்பேண்டர் பண்ண வேண்டிய எக்ஸசைஸ்கள். Ball exercises in standing position. It will give strength to eye muscles and body muscles. நின்னுകൊണ്ട് பால் வச்சுள்ள பலவிதமான பயிற்சிகள். Soft ball exercises. It will give strength to hand, fingers and various joints. Soft ball உபயோகிச்சு பண்ண வேண்டிய பயிற்சிகள். Padahastasana. It will give exercise to various joints, leg, hand, etc. Padahastasana. இது உடம்பிலுள்ள வேரியஸ் ஜாயின்ட்ஸ், காலு, கை நல்ல எக்ஸசைஸ் கொடுக்கப்படும். Okay. Ardha Chakrasana in two ways. Ardha Chakrasana എന്നുള്ള பயிற்சி രണ്ട് വിധത്തിൽ. ഒന്ന് ഇടുപ്പിൽ കൈ വെച്ചിട്ട്, ഒന്ന് കൈ വെക്കാമ ഉള്ള എക്സസൈസ്. ഇത് ഇടുപ്പ്, കൈ, കാല് എല്ലാ എക്സസൈസും. It will be exercise to various joints. Ardha Kati Chakrasana. It will strengthen the vertebral column. It will prevent spondylosis. Ardha Kati Chakrasana. ഇത് നമ്മുടെ നട്ടെല്ലിന് സ്ട്രെങ്ത് കൊടുക്കുന്ന സ്പോണ്ടൈലോസിസ് പ്രിവെൻഷൻ ആൻഡ് ട്രീറ്റ്മെൻറ്റ് നല്ല exercise. Vrikshasana or Ekapadasana. It will give strength to the spinal muscles. Ekapadasana ഇത് നമ്മുടെ സ്പൈനൽ മസിൽസിന് നല്ല സ്ട്രെങ്ത് കൊടുத்துரும். Leg twisting. It will prevent joint pain. Leg twisting, இது முட்டு வலி தடுத்துரும். Trikonasana, Parivrtta Trikonasana, Parsvakonasana. This will give strengthening to various joints. ഈ ആസനങ്ങളെല്ലാം കാല്, നട്ടെല്ല്, തോള് എല്ലാം ശക്തി കൊടുത്തിரும். Five types of shoulder exercises. It will prevent shoulder pain, frozen shoulder, all shoulder related problems. This continuous exercise will prevent all shoulder related problems. அஞ்சு விதமான ஷோல்டர் எக்ஸசைசஸ். இது shoulder arthritis, pain, frozen shoulder തുടങ്ങിയ எல்லா விதமான ஷோல்டர் ரிலேட்டட் வலிகளும் வராமல் இருந்துடும். வந்ததுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கப்புறம் திருப்பி லைஃப் லாங் இந்த எக்ஸசைஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு இது ஷோல்டர் பெயின் வராமல் இருக்கலாம். If there is a pain in any part of the body, any joint, don't do any exercise. First we have to treat by physiotherapy, medicine, etc. உடம்புல ஏதாவது வலி அல்ல ஜாயின் ஏதாவது வலி இருந்தாலும் அந்த டைமில் ஒரு எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது. அது முதல்ல ஃபிசியோதெரப்பி, மாத்திரை, மருந்துகளெல்லாம் எடுத்து சரியானதுக்கப்புறம் திருப்பி நமக்கு இந்த எக்ஸசைஸ் எல்லாம் ஆரம்பிக்கலாம். ஒரு ஜாயிண்ட் பெயின் இன்ஃப்ளமேஷன் இருக்கும்போது അതിന് ரெஸ்ட் தான் தேவை, அது இம்மொபிலைசேஷன் தான் தேவை. So should not be aggravated by exercise, but it will be relieved after giving proper treatment. After that we start again. Waist rotation, clockwise, anti clockwise. இடுப்பு சம்மந்தமாയുള്ള எல்லா வலிகளும், முட்டி வலி, ஆர்த்ரைட்டிஸ் இதெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணிவிடும். It will prevent all joint pain, especially the waist joint, low back ache. So it's a very good exercise to prevent all exercise, all pain related to elbow. Then finally Utkatasana, by sitting in to one is very very lower and the other is little upper. Then ரெண்டாமത്തെ வேறு எக்ஸசைஸ் உட்காருന്നുള്ള ஒரு எக்ஸசைஸ் தான் உட்காதாசனா. വളരെ ரொம்ப ஃப்ளோரில் உட்காரணும், கொஞ்சம் மேலே ஆയിട്ട് உட்கார. It's a good exercise to prevent pain. Knee rotation and முட்டி rotation. Jalandhara Bandha, Mula Bandha, Ashwini Mudra. After taking deep inspiration or inhalation, hold breath and compress right, left, central abdomen and anus and perineum. மூச்சு உள்ளே எடுத்து மூச்சு பிடிச்சி வயറിൻ്റെ மையபாகம் இடது வலது அந்தரங்கம் அண்ட் ஆசனம் கம்ப்ரஸ் பண்ணவும். Uddiyana Bandha, Nauli Chalana. After taking deep expiration, hold breath and compress abdomen and rotate abdomen clockwise, anti clockwise. மூச்சு உள்ளே எடுத்து மூச்சு பிடிச்சி வயர் கம்ப்ரஸ் பண்ணி வயரை ரொட்டேஷன் பண்ண வேண்டும். Trikonasana, Parivrtta Trikonasana, Parsvakonasana, all body parts will be strengthened. உடம்புல உள்ள எல்லா உறுப்புகளும், எல்லா ஜாயிண்ட்டுகளும், எல்லா முட்டிகளும் ஸ்ட்ராங் ஆகிடும். Jalandhara Bandha, Uddiyana Bandha, Mula Bandha, Ashwini Mudra. After this, abdominal muscles, abdominal organs, all parts will be strengthened, and anus and sex organs and will be strengthened. Piles and various organs of the abdomen will be strengthened. വയറിലുള്ള ഉറുപ്പുകൾ, ആസന പകുതി, അന്തരംഗ പകുതി, സെക്സ് ഓർഗാൻസ് ഇവയെല്ലാം നല്ല സ്ട്രോങ് ആയിടും. പൈൽസ് നല്ല റിലീഫ് கிடைக்கும். கேஸ் ப்ராப்ளത്തിന്, ஃப்ளாட்டுலன்ஸ் ப்ராப்ளത്തിന് ரிலீஃப் கிடைக்கும்.
Pada Sanchalana, front, back sides, all joints and all parts of the body will be strengthened. பாத சஞ்சலனா முன்னாடி பின்னாடி சைடுகளில் உடம்புல உள்ள எல்லா பார்ட்ஸுகளும் எல்லா ஜாயின்ட்களும் எல்லா முட்டிகளும் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். முட்டி வலி, ஜாயிண்ட் பெயின் எதுவுமே வரமாட்டேன். In pranayama and most of the yogasana, better it should be done in empty stomach. In old age, keep eye open except in pranayama. Ankle rotation front, back, left, right, clockwise, anti-clockwise. Kanakal rotation left, right, முன்னாடி பின்னாடி, clockwise, anti-clockwise. It will strengthen the leg and joints. Skipping one leg, left leg, right leg, both leg, front, back simultaneously. ഇത് വയറ് അല്ലെങ്കിൽ വള്ളി വെച്ചിട്ടുള്ള ഒരു തരം ചാട്ടം ഓർ ഒരു വിളയാട്ട്. ഇത് മുന്നാടി പിന്നാടി, ഒരു കാല് രണ്ട് കാല്. ഓക്കെ, ഇത് നല്ല exercise. Shirshasana, take a pillow, better do near a wall, get trained under a supervisor. It protects or it give treatment for the piles, varicose vein and cervical spondylitis. Shirshasana ஒரு ட்ரெயினரோட முன்னாடி வச்சு பண்ணுறது நல்லது. ஒரு பில்லோ தலையாணி எடுக்க வேண்டும், ஒரு சுவரில் பண்ணுறது நல்லது. இது பைல்ஸுன்னு வெரிகோஸ் வெயின் நல்லது. Forward and backward bending by holding the head. It's a good abdominal exercise. It will reduce the fat of the abdomen. It will strengthen the abdomen. இது தலை பிடிச்சு உள்ள பெண்டிங், வயறு கம்மியாயிடும். By holding head and leg, we can do average 150 times every day. It will strengthen the abdomen. இது 150 வாட்டி நமக்கு பண்ணலாம். இது தலையும் காலும் பிடிச்சு கொண்டுள்ள எக்ஸசைஸு, நல்லൊരു எக்ஸசைஸ் தான். இது whole body will strengthen. Surya Namaskar, 12 steps. This is the best gift of Ayurveda to mankind, discovered by Patanjali Maharshi 5000 years ago. Fifth and ninth steps are same. Namaz in Islam is similar to this. സൂര്യ നമസ്കാരം 12 സ്റ്റെപ്പുകൾ. ഇത് മനിതകുലത്തിന് കൊടുത്ത ആയുർവേദ കൊടുത്ത ഒരു പെരിയ ഒരു വരപ്രസാദം. ഇത് കണ്ടുപിടിച്ചത് 5000 വർഷങ്ങൾക്ക് മുന്നാടി പതഞ്ജലി മഹർഷി ഇതാണ്. അഞ്ചാമത്തെയും ഒമ്പതാമത്തെയും സ്റ്റെപ്പുകൾ സിമിലർ. ഇസ്ലാമിലെ നമാസ് എന്നുള്ളത് ആൾമോസ്റ്റ് സിമിലർ தான்.